வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். எல்லா செடியிலையுமே ஒன்று ரெண்டு பூத்துட்ருக்காங்க. சங்குப்பூ இருக்குது, வெள்ளை கலரு, ப்ளூ கலரு ரோஸ் எல்லாம் இருக்குது. வேப் செம்பருத்தி, முல்லைப்பூ எல்லாம் இருக்குங்க. எல்லா செடியிலையும் பூ இருக்குது. மெயினாக பாரிஜாதம் இருக்குது, அப்புறம் டேபிள் ரோஸ், எல்லா செடியிலையும் பூக்கள் இருக்குது. அப்புறம் ரோஸ் செடிங்கெல்லாம் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மெயினாக லைக்கர்ஸ் போடுங்க. நீங்கள் போடுற ஒரு லைக்குனால தான் என்னோடய வீடியோ ஷேர் ஆகும். அதனால தான் கேட்குறேன். இப்போ ஃபஸ்ட்டு சந்த சங்குப்பூ அறுவடை பண்ணிக்கலாம். சங்குப்பூ நிறைய இருக்குது. செடியும் நல்லா கொடி பிடிச்சிட்டு போய் ஏறிக்கிட்டு போகட்டும். இதுலேயே பாருங்கள், இன்னொரு விதையும் கூட முளைச்சிருக்கு. சங்குப்பூ தான். நான் போட்ட ரெண்டு விதையில லேட்டாக ஒன்று முளைச்சிட்ருக்கு. இங்கேயுமே இருக்கிற டேபிள் ரோஸ் இதுலேயுமே சங்குப்பூ விதை உளுந்து அதுவாக முளைச்சிட்ருக்கு. இது வந்து விதை பாருங்கள் நிறைய இருக்குது. கத்திரி ப்ளூவா, ப்ளூ கலர் சங்குப்பூ அழகாக இருக்குல்ல. இந்த டப்பா உடஞ்சிருச்சு. இந்த ரோஸ் கலர் செம்பருத்தி அதுலேயே வ வரட்டும். சரி, பச்சை பசேனாசி இருக்கட்டும்னு விட்ருக்கேன். அப்புறம் மெயினாக நான் ஒவ்வொரு வீடியோவில் காட்டுறேன்னு சொல்லுவேன், இடையில போகிறப்ப மறந்துட்டு போயிடுவேன். போன வீடியோவுக்கு அதுக்கு முந்தின வீடியோவில் செடிங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னே வச்ச செடிங்கெல்லாம் காட்டுறேன்னு சொன்னேன். பாருங்கள், இது ரெண்டு, இது மூணு, அப்புறமேட்டுக்கு இது ஒன்று நாலு. முல்லைப்பூ, பேபி செம்பருத்தி, பாரிஜாதம், இந்த மாதிரி பூவெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னே வச்சதுங்க. மெயினாக செம்பருத்திங்கெல்லாம் ஃபஸ்ட்லேயே வச்சது. அப்புறம் கட் பண்ணி விடலான்ட்டு இருந்தேன், கொஞ்சம் வெயில் காலம்லாம் முடியட்டுன்னு. அதுக்குள்ளே அதுவாக தளிர் எடுத்துகிட்ருக்கு. இது பழைய செடி தான், அஞ்சு வருஷத்து செடி. ஒரு டைம் டப்பா மாற்றி வச்சேன். இந்த சாதா ரோஸெல்லாம் நான் மாற்றவே இல்லை, அதிலே தான் இருக்குது. அது அதுவும் சாதா ரோஸ் தான், அதுவும் மாற்றவே இல்லை, அஞ்சு வருஷமாக அதிலே தான் இருக்குது. இதுவும் அப்படி தான். அப்புறம் கொத்து ரோஸ் இருக்குது, வெள்ளை கலர் கொத்து கொத்தாக வரும். இப்போ வெயிலுக்கு தான் அப்படி இருக்குது. இதுவும் பதியம் போட்டு வச்சது தான் பன்னீர் ரோஸு. இதுவும் மேலே மேலே கட் பண்ணி விட்டேன், தளிர் எடுத்துகிட்ருக்கு. இது வெள்ளை கலர் ரோஸு. இது எல்லாமே சாயங்காலம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் தான் கட் பண்ணி வீசணும். அப்புறம் இது செவன் டே ரோஸு, இது பிளாக்கு சேஞ்சிங் ரோஸ். இதுவுமே ஃபுல்லாக கட் பண்ணி விடணுங்க. நல்லா பூத்து பாருங்கள் எப்படி இருக்குது. அப்புறம் இது சாதா ரோஸு, இதுவும் பதியம் போட்டு வச்சது தான். இது பன்னீர் ரோஸ், இதுவும் பதியம் போட்டு வச்சது தாங்க. அப்புறமேட்டுக்குன்னு பார்த்தா காஷ்மீர் ரோஸ்.
காஷ்மீர் ரோஸ் இப்போ நிறையா தளிர் எடுத்துகிட்ருக்கு. மெயினாக அந்த ரோஸ் செடிங்கெல்லாம் நல்லாவே தளிர் எடுத்துகிட்ருக்கு. மழை பெஞ்சதுக்கப்புறம் இந்த தளிர்கள் எல்லாம் வந்திருக்கு. அது ஆரஞ்சு கலரு. இந்த பன்னீர் ரோஸ்லேயே பாருங்கள் கொடி வருது, இந்த அவரைக்காய் கொடி. இன்றைக்கி நேற்று நிறைய பேபி செம்பருத்தி இருந்துச்சு, இன்றைக்கி ஒரு ரெண்டு இருக்குங்க. பாருங்கள் தளிரும் உடச்சிட்டு. அப்புறமேட்டுக்கு முல்லைப்பூ நிறையாவே இருக்குது, இதை பறிச்சிடலாம். பவளமல்லியும் இப்போ நல்லா தளிர் எடுத்துருக்கு. அந்த மாவுப்பூச்சி தொல்லையெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆயிடுச்சு. ஒரு டைம் புளிச்சு மோர் அடித்தேன், அப்புறம் காற்று மழைக்கு கொஞ்சம் கம்மியாக ஃபுல்லுமே போயிடுச்சுங்க. பேபி செம்பருத்தியில் இருந்துச்சு, பவளமல்லியில் இருந்துச்சு, கொத்து கொத்தாக இருந்துச்சு. பூ அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எனக்கு பூவுக்கு பங்குக்கு ஆள் வரும். இன்றைக்கி பறிக்கிற பூவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம், நாளைக்கு கொடுத்துர்லாம் அவனுக்கு, இல்லைன்னா நாம் கூட போடலாம். நாளைக்கு பறிக்கிற பூ நாளைக்கு போடலாம். பறிச்சுட்டு காட்டுறேன், ரொம்ப லேட் ஆகுது. மொட்டுக்களும் பாருங்கள் நிறைய கொத்து கொத்தாக எடுத்துகிட்ருக்கு. இப்போ சீசன் தானே, கட் பண்ணி விடாமையே சீசன் எல்லாம் சீசனில் பூக்கள் வரும் தானே. எல்லா பூவும் அறுவடை பண்ணிட்டேன், மொட்டுக்கள் தான் இருக்காங்க. நான் கூட சொன்னேன் கத்திரி நாற்று நாற்றுட்ருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு மூன்று கத்திரி நாற்றுட்ருக்கேங்க. போன வீடியோவிலே காட்டலான்னு சொன்னேன், அதுக்கப்புறம் கடைசியாக மறந்துட்டு போயிட்டேன். எனக்கு கவனமே இல்லை. அப்புறம் வீடியோ பார்க்குறப்ப தான் அடடா சொல்லியிருக்கேன் சொல்லலையேன்ட்டு. சரி அடுத்த வீடியோவில் காட்டிடலான்ட்டு இப்போ காட்டுறேன். கத்திரி நாற்று முளைச்சிட்ருக்கு, இன்னும் முளைக்கும். போட்டு ஒரு மூணு நாள் ஆகுது. இந்த நாற்று வந்து ஒரு நாலஞ்சு நாற்றுக்கு இருக்குது. தெரிஞ்சவங்க தான் கொடுத்தாங்க. அவங்க இங்கே இடம் இருக்கிறவங்கெல்லாம் கீழேயே இந்த முருங்கை மரம், க கத்திரி செடி, அவரைக்காய், இந்த சீசனுக்கு வர காயெல்லாம் போடுவாங்க. அதில் ஒரு அம்மா கத்திரி நாற்று விட்ருக்கேன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு நாலு நாற்று கொடுங்கன்னு. அது ஒரு கத்திரி ரகம், இந்த ஊரில் வர்ற கத்திரிக்காய். அதான் பாருங்கள் இருக்கு காட்டுறேன். இந்த ரகம்தான். ஆனால் இது ஏற்கனவே நல்லா இன்னும் பெருசு பெருசாக வரும் அவங்களுது. இது வரிக்காய், இதுவும் கொஞ்சம் நாற்று விட்ருக்கு. இந்த ரகம்தாங்க அவங்க கொடுத்தது. நல்லா காய் பெருசு பெருசாக இருந்துச்சு பார்த்தேன். இதுவும் நல்லா பெருசாக தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ சீசன் சீசனுங்கிற பாருங்க மாறிடுச்சு. செடியில் சத்துக்களும் கம்மியாயிருச்சு. வச்சியுமே ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சுல்ல. வரி கத்திரி, அப்புறம் பாருங்கள் அந்த ரக கத்திரி, இந்த ரகம் கொஞ்சம் நீட்டமாக வரிக்காய் மாதிரி வரும். இதுவும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கு. இதுவும் புட்டு நாற்று விட்ருக்கு.
ஒரு முள் கத்திரி இப்போ ஒரு சி ரெண்டு வச்சுருக்கிறேன், அதில் பூ எடுத்துகிட்ருக்கு. அப்புறம் இந்த பழைய செடியில் ஒரு பூ பிஞ்சு இருக்குது. ரெண்டு கீரையெல்லாம் பறிச்சுட்டு போய் செஞ்சேன், நேற்று தான் செஞ்சேன், நல்லா இருந்துச்சு. பிரண்டையுமே நல்லா இருக்குது, ஒரு டயத்துக்கு ஆகும். இது கூடயே கொஞ்சம் பருப்பெல்லாம் போட்டு சட்னி பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த செடியில் இருக்கிற கத்திரியெல்லாம் கொஞ்சம் நல்லா முத்துட்டும், இலசாக இருக்குது. நமக்கு எப்போவுமே இந்த கொடி காய்கறி செட் ஆக மாட்டேங்குதுங்க. காயும் வரதில்ல, ரொம்ப விளைச்சல் கம்மியாக கொடுக்குது. கோவக்காயும் பாருங்கள், கோவம் வந்து எல்லாம் கட் பண்ணி விட்டேன், மறுபடியும் கூட சுற்றியும் தளிர்கள் எடுத்துகிட்ருக்கு. காயே வரமாட்டேங்குதுன்னு டென்ஷனில் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். கொடியுமே நோவு விழுந்த மாதிரி இருந்துச்சு, நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. அப்புறம் இந்த அடுக்கு மல்லியும் கட் பண்ணி விட போகிறேன். எல்லா வேலையுமே சாயங்காலம் வந்து தாங்க பண்ணணும். இப்போ நல்ல வெயில் ஏறிடுச்சு. அடுக்கு மல்லி பூத்து முடிஞ்சிருச்சு. ஒரு வாரமாக நல்லா பூக்கள் கொடுத்துட்டு இருந்துச்சு. சாமிக்கு வஞ்சனை இல்லாமல் போட்டேன், கட் பண்ணி விடணும். கீரையை பற்றி பேசிகிட்டு இருந்தேன், மாற்றி பேசிட்டேன். கீரை நல்லா இருந்துச்சுங்க செஞ்சேன். திராட்சை கொடியும் நல்லா தான் தளிர் எடுத்துகிட்டு நல்லா இருக்குது. ஆனால் காய் எதுவும் இன்னும் வைக்கல. இன்றைக்கான டேபிள் ரோஸ் செம்மையாக அழகாக இருக்குது. புதினா இருக்குது. டேபிள் ரோஸ் எல்லா கலரும் இன்றைக்கி பூத்துருக்காங்க. பாலக்கீரை இந்த செடி எடுக்க போகிறேன். இது ரொம்ப இதாயிருச்சு பழுத்து மாதிரி. அப்புறம் இந்த முள் கத்திரியில் ஒரு முள் மூணு நாலு நாலஞ்சு பிஞ்சு வச்சுருக்கு. பூவு பிஞ்சு இல்லை. அடினியமும் நல்லா இருக்குது. மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. செவ்வந்தி பதியத்துக்கிட்டுருக்கு. நம்ம தோட்டத்தை அப்படியே ஒரு ரவுண்டு காட்டுறேன். இவ்வளோ தாங்க என்னோடய தோட்டமே. ஒரு நூற்றி பத்து தொட்டி இருக்குது. காய்கறி செடிங்கெல்லாம் கம்மியாக தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ் இன்றைக்கி பூத்துருக்கு. ட்ராகனுமே ஒரு ரெண்டு இருக்குது, வெள்ளை கலரும் ரோஸ் கலரும். ஆனால் வருமா வராதானே தெரில. செடி தாறுமாறாக போயிட்டுருக்கு. இது இருவாச்சி மல்லி. இதுலேயும் இப்போ நிறைய மொட்டுக்கள் பாருங்கள். இது ஃபுல்லுமே மொட்டுக்களோடவே தளிர். ட்ராகன் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் செவுத்து மேலே இருக்கிறதுனால பழுத்துருச்சு. இன்றைக்கி பாரிஜாதத்தில் ஒரு அஞ்சு பூ இருக்குது.
பாரிஜாதம் வச்சு ஒரு நாலு வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. இங்கே பாருங்கள், அஞ்சு பூ இருக்குது. பாரிஜாதம் நிறைய மொட்டுக்கள். மஞ்சள் கலர் செம்பருத்தி. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி பழசு, ஒரு மூணு வருஷத்து செடி. இது இப்போ புதுசாக வச்சது, பதியம் போட்டு அதை வருஷத்து செடி. ஒரு மாதுளம்பழம் ஒன்று இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இது ரெண்டும் நாளைக்கு பறிச்சிடலாங்க, அடுத்த அறுவடைக்கு பறிச்சுக்கலாம். இன்றைக்கி சாயங்காலத்துக்கு ஒரு நாலு பாரிஜாதம் இருக்குங்க. ஒன்று அங்கே ரெண்டு, இங்கே மூணு, ஒரு நாலஞ்சு பூ வரும் நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு. அவ்வளோதாங்க இன்றைக்கான அறுவடை ஏதோ ஓரளவுக்கு கிடச்சிருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாப்பி கார்டன் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்றைக்கி இவ்வளோ அறுவடை கிடச்சிருக்கு.